Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். கொல கொலன்னு இல்லாமல் நல்ல மொறு மொறுன்னு எப்படி இந்த வெண்டைக்காய் ஃப்ரை டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற டிப்பை வந்து இந்த மாதிரி உடச்சி பார்த்திங்கன்னா உடையணும். அந்த மாதிரி வெண்டைக்காய் தான் நல்லா பிஞ்சு வெண்டைக்கான்னு சொல்லுவாங்க. அந்த வெண்டைக்காய் தான் ஃப்ரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வெட்டி எடுத்துக்கிறலாம். 1/4 சென்டிமீட்டர் அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நான் வந்து வெட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் திக்னஸ். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போது இதில் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அந்த வெண்டைக்காயை வந்து அந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு, மசாலா இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஏன்னா உப்புலாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ஸோ அதனால் வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் ஃப்ரை பண்ணும் போது நீங்கள் லாஸ்ட்டாக உப்பு சேர்த்து பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் இந்த வெண்டைக்காயை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோன்னா அந்த கொல கொலன்னு இருக்கிற தன்மையை வந்து குறைக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். தயிர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். ஸோ இந்த பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் வெண்டைக்காய் ஃப்ரையை பொறுத்த வரைக்கும் இந்த மசாலா, உப்பு இது எல்லாமே லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கூட ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க.
2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக தயிர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.